சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் திமுகவுக்கு தினகரன் சப்போர்ட்.?டென்ஷனில் எடப்பாடி. இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க மக்களே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கரூர் விவகாரத்தை எடுத்து தமிழக அரசியலில் கொந்தளிப்பாக இருப்பதாக சூழல் நிலவுகிறது. இந்த நிலையில் விஜயை மிக கடுமையாக எதிர்த்து வந்த சில ஆதரவாக இருக்கும் தொண்டர்களாக இருக்கட்டும் சரி, பேசி வரும் சூழலில் திமுகவையும் எதிர்க்கவர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ஆதரவாக பேச தொடங்கியுள்ளனர். இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது அந்த வகையில் எடப்பாடியின் விஜய் ஆதரவு நிலைப்பாட்டால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருப்பது தமிழக அரசியலில் குறிப்பிடத்தக்க ஒரு குற்றமாகத்தான் இருக்கிறது. கரூரில் நடிகர் விஜய் தலைமையிலான தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்துள்ளனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் அந்த கட்சி பெரும் நெருக்கடியாக மாறியுள்ளது. அதே நேரத்தில் தமிழக அரசியலிலும் இந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அரசியல் கட்சி தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு சூழலில் உருவாக்கியுள்ளது. இதனையடுத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட சூழலாக தள்ளப்பட்டிருக்கும் அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன் தனது சொந்த கட்சியான அமமுகவை தொடங்கி பின்னர் பாஜக கூட்டணியில் இருந்தார். ஆனால் பாஜக எடப்பாடி பழனிசாமியை முதல் வேட்பாளராக அறிவித்ததை அவர் கடுமையாக எதிர்த்து இபிஎஸ்ஐ தவிர வேறு யாரையும் முதல் வேட்பாளராக நிறுத்தினால் தான் கூட்டணி தொடர்வேன் என்று சொல்கிறார். இதன் மூலம் பாஜகவுடன் உறவு முறிந்தது. இதற்கிடையே தினகரன் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்ற எதிர்ப்பு அரசியல் வட்டாரங்களில் எழுந்து தவெகவுடனும் அவர் அணுகுமுறையாக வைத்திருப்பார். செய்தியாளர்கள் வெளியான நிலையில் கரூர் சம்பவம் இந்த விவகாரத்திற்கு புதிய திசையை தந்துள்ளது. ஆதரவாக இருக்கும் ஒரு ஒரு சூழலுக்கும் ஒரு ஒரு காரணம்தான் என்று கூறப்படுகிறார். அதே நேரத்தில் இதற்கான காரணம் திமுக அரசுக்கு ஆதரவளிக்கிறேன் என்று ஒரு குறிப்பாக சொல்கிறார். என்னவென்று பார்க்கும் பொழுது அவரது இந்த கருத்து திமுகவுடனான எதிர்கால கூட்டணிக்கான சத்தியத்தை குறிக்கும் என்று கூறப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டே இருக்கின்ற சூழ்நிலையில் தினகரனின் இந்த சமீப காலமாக ஒரு சூழலாகத்தான் இருந்து கொண்டிருக்கு. தமிழக அரசியல் வரைபடத்தில் புதிய மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக உள்ளது. அமமுக திமுக கூட்டணி சத்தியம் குறித்து கேள்வி அரசியல் வட்டாரங்களில் தீவிரமாக ஒரு பரவி வருகிறது. அதே நேரத்தில் தினகரன் எப்பொழுது திமுக கூட்டணிக்கு செல்ல மாட்டார் என்றார் ஒன்று இருந்த போதிலும் ஒரு குற்றச்சாட்டாகத்தான் இருக்கிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது ஒரு ஒரு சூழலுக்கும் ஒரு ஒரு காரணம்தான் இருக்கும். அதாவது நீங்கள் என்னவென்று பார்க்கும் பொழுது திமுகவுக்கு பெரும் பதிலடியாகத்தான் இருக்க போகிறது என்று நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது, அரங்கேறப் போகிறது. அடுத்து வரக்கூடிய காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.